நெல் சந்தைப்படுத்தல் சட்டத்தை திருத்தம் செய்வதற்கு அமைச்சரவை அனுமதி அளித்துள்ளதாக அமைச்சரவை ஊடக பேச்சாளர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்தார். 1971ஆம் ஆண்டின் 14ஆம் இலக்க நெல் சந்தைப்படுத்தல் சபை சட்டத்தை திருத்தம் செய்வதற்காக விவசாயம், கால்நடை வளங்கள், காணி மற்றும் நீர்ப்பாசன அமைச்சர் சமர்ப்பித்த யோசனைக்கே அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது.
ඒ අනුව 1971 අංක 14 දරන වී අලෙවි මණ්ඩල පනත සංශෝධනය කිරීම පිණිස අවශ්‍ය පියවර ගැනීම සඳහා කෘෂිකර්ම පශු සම්පත් ඉඩම් සහ වාරිමාර්ග අමාත්‍යතුමා විසින් ඉදිරිපත් කළ යෝජනාවට කැබිනට් මණ්ඩලයේ අනුමැතිය හිමි වුණා.
இந்த சட்டத்தின் மூலம் நெல் மற்றும் அரிசி கொள்வனவின் போது விற்பனை செய்தல், விநியோகித்தல், குற்றுதல், சூடு மிதித்தல் மற்றும் அவ்வாறான செயலாக்கங்களை வியாபாரங்களாக நடத்தி செல்வதற்காக சபையொன்றை தாபிப்பதற்கு தேவையான ஏற்பாடுகள் மற்றும் அதற்குரிய சேவைகளை வழங்குதல் தொடர்பான விடயங்களுக்கான சட்ட ரீதியான ஏற்பாடுகள் வகுக்கப்பட்டுள்ளன. குறித்த சட்டம் விதிக்கப்பட்டு இதுவரை 54 ஆண்டுகளாயினும் அதற்கான எவ்வித திருத்தங்களும் மேற்கொள்ளப்படாமல் சட்டமாக நடைமுறையில் உள்ளது. குறித்த சட்டத்தில் குறிப்பிடப்பட்டுள்ள ஏற்பாடுகள் சமகால தேவைகளுக்கு பொருத்தமான வகையில் இற்றைப்படுத்துவதற்கு நீண்ட காலம் எடுக்கின்றமையால் தற்போது அடையாளம் காணப்பட்டுள்ள பிரச்சனையான முறைசாரா வகையில் நெல் மற்றும் அரிசி இருப்புக்களை சேகரித்தல் மற்றும் களஞ்சியப்படுத்தலை ஒழுங்குமுறைப்படுத்துவதற்காக அனுமதி பத்திர முறையை அறிமுகப்படுத்துவதற்காக சட்டத்தில் உள்ள குறித்த ஏற்பாடுகளை துரிதமாக திருத்தம் செய்வதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளது.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் வீரகேசரியின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து REG இடைவெளி VK என்று பதிவிட்டு 87 960 என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.